ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். குரு சரித்திரம் பாகம் ஐம்பத்தி ஒம்பது. நேற்று ஐம்பத்தி எட்டில் பார்த்தோம், ஒரு தொழுநோய் கொண்ட ஒரு நபர் நரகரிங்கிறவர் குருவோட கட்டளைக்கு இணங்க, அதாவது அவரோட சாப விமோசனத்திற்காக குரு கொடுத்த அந்த காய்ந்து போன அத்திமர கொம்பை அந்த நதி சங்கமத்தில் இருக்கும் ஈஸ்வரனோட சன்னதிக்கு எதிர்த்த மாதிரி நட்டு வைத்து தினமும் வந்து அபிஷேகம் செய்துட்ருக்காரு. அதுவும் தொடர்ந்து நாட்கள், தொடர்ந்து ஏழு நாட்கள் தண்ணீர் கூட குடிக்காமல் தொடர்ந்து அபிஷேகம் பூஜையும் செய்துட்ருக்காரு. அங்கே இருக்கிற மக்கள் எல்லாரும் அவர்கிட்ட சொல்கிறாங்க, இந்த காய்ந்து போன கொம்பு இந்த மரக்கிளை எப்படி துளிர்த்து வரும், பட்டு பயிற்சி இது, பட்டு போன இந்த குச்சியிலேருந்து எப்படி துளிர் விடும், சுவாமிகள் இது மூலமாக உனக்கு வந்து மறைமுகமாக ஒரு விஷயத்த சொல்கிறாரு. என்னென்னா, உன்னோட தொழுநோய் வந்து சரியாவதற்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்வதற்காக தான் இந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை உனக்கு வந்து கொடுத்துருக்காரு. அதை நீயும் தவறாக புரிந்துக்கிட்டு இப்படி ஏழு நாட்கள் தண்ணீர் கூட குடிக்காமல் செஞ்சுக்கிட்டு இருக்கியே, இந்த மாதிரி அபிஷேகம் பூஜையெல்லாம் செய்துக்கிட்டு இருக்கியே அப்படின்னு அங்கே இருக்க மக்கள் எல்லாரும் அவனுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. இருந்தாலும் அவன் அதை ஏற்றுக்கொள்வதாக இல்லை. ஏன்னா குருவோட வாக்கு என்றைக்குமே பொய்யாகாது. நான் அவர் கொடுத்த வேலையை செய்கிறேன், அவருக்கு அவர் வந்து எனக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவது அவரோட வேலை. ஆனால் நான் அதற்கு முன்னாடி அவர் கொடுத்த வேலையை நான் மனப்பூர்வமாக நம்பிக்கையோடு செய்வதே என்னோட கடமைன்னு சொல்லிட்டு தொடர்ந்து அந்த குரு பூஜையில், அதாவது குரு சொன்ன அந்த பூஜையில் வந்து ஈடுபட்டுக்கிட்டே இருக்கார். அப்புறம் அங்கே இருக்க மக்கள் எல்லாரும் போயிட்டு சொல்கிறாங்க, குருவே உங்களோட பேச்சை நம்பி அவனும் அந்த பட்டுப்போன மரத்திற்கு வந்து அபிஷேகம் செய்து தண்ணீர் ஊற்றி பூஜை செய்துக்கிட்டு இருக்கான். ஏழு நாட்களாக தண்ணீர் கூட குடிக்காமல் இருக்கான், ஏதாவது ஆகிட போது நீங்களாவது அவனுக்கு வந்து சொல்லு புரிய வைங்கன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது குரு அந்த மக்கள்கிட்ட வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாரு. இந்த உலகத்தில் எப்பேற்பட்ட பாவங்கள்ல இருந்தும் விடுபடலாம். எவன் ஒருவன் குருவை முழுமையாக நம்புகிறானோ அவன் பூர்வ ஜென்ம பாவங்களிலிருந்து விடுபடுவான். இதுவே உண்மைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு உதாரணத்தை, ஒரு கதையை சொல்கிறேன். கந்த புராணத்தில் இருக்கும் ஒரு கதையை வந்து சொல்கிறாரு. இன்றைக்கி அந்த கதையை தான் நம்ம வந்து கேட்க போகிறோம். குரு பக்தி வந்து எந்த அளவுக்கு இருக்கணும், குருவோட கட்டளை எதுவாக இருந்தாலும் எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் நம்ம அதை செய்யணும். இது நடக்குமா, இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடக்குமா, இந்த மாதிரிலாம் நடக்குமாங்கிற அந்த ஒரு கேள்வியே இல்லாமல் குரு என்ன சொன்னாலும் அதை செய்யணும். அதை தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம்.
குரு தொடர்ந்து அந்த கதையை சொல்கிறாரு. பாஞ்சால நாட்டை சிம்மகேது என்ற மன்னன் ஆண்டு கொண்டு இருந்தான். அவருக்கு தனஞ்சயன் என்ற மகன் இருந்தான். பாஞ்சால நாட்டை வந்து தனஞ்சயனுங்கிறவர் வந்து ஒருத்தர் வந்து ஆட்சி செய்து வந்துட்டு இருக்காரு. அவரோட மகனாக வந்து தனஞ்சயன் ஒருத்தர் வந்து இருக்காரு. அப்பொழுது அவன் வேட்டையாட காட்டிற்கு சென்று வெகு நேரம் வேட்டையாடி தாகம் கொண்டு தண்ணீரை தேடி செல்கையில் வழியில் ஒரு வேடன் தென்பட்டு அவரை ஒரு தண்ணீர் நிறைந்திருக்கும் குளத்திற்கு அழைத்து சென்றான். அங்கு தனஞ்சயன் நீரை பருகி அருகிலுள்ள பாழடைந்த சிவன் கோவிலுக்கு சென்று அங்கு சற்று நேரம் ஓய்வெடுத்து கொள்ள அமர்ந்தார். அந்த நேரத்தில் வேடன் உள்ளே உள்ள சிவலிங்கத்தை கண் இமை அசைக்காமல் பார்த்து கொண்டு இருந்தான். அதை பார்த்த தனஞ்சயன், ஏன் இந்த சிவலிங்கத்தை பார்த்து கொண்டு இருக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு வேடன் சொல்கிறான், எனக்கு சிவலிங்கத்தை கொண்டு போய் பூஜை செய்ய ஆவலாக உள்ளது. ஆனால் காட்டுவாசியான எனக்கு சிவ பூஜை எப்படி செய்ய வேண்டும் என்று தெரியவில்லை. உங்களை என் குருவை போல் பாவிக்கிறேன். பூஜை செய்யும் விதத்தை சொன்னால் நான் அப்படியே செய்வேன் என்று கேட்கிறான். அந்த ராஜாவோட பையன் காட்டுக்கு போகிறான். அங்கே போயிட்டு ஒரு வேடனை, ஒரு காட்டுவாசியை சந்திக்கிறான். அவனுக்கு தண்ணீர் தேவைப்படுது. அந்த வேடனும் ஒரு நதிக்கரை கூட்டி போயிட்டு இவர் தண்ணீர் குடிக்க வைத்ததுக்கு அப்புறமா ஒரு பாழடைந்த மண்டபத்துக்கு அந்த வேடனோட சேர்ந்து போகிறாங்க. அங்கே வந்து ஒரு சிவன் கோவில் இருக்குது. அந்த கோவிலில் இருக்க சிவலிங்கத்தை அந்த வேடன் வந்து கண்ணிமைக்காமல் அந்த பார்க்குறான், அந்த காட்டுவாசி வேடன். அப்பொழுது அந்த இளவரசன் தனஞ்சயன் வந்து கேட்குறாரு, ஏன் என்னாச்சு, ஏன் இந்த சிவலிங்கத்தை நீ கண்ணிமைக்காமல் பார்த்துட்டேன்னு கேட்கும்போது அப்பொழுது அவனோட ஆசையை அந்த வேடன் வந்து தெரிவிக்கிறான் அந்த இளவரசன் தனஞ்சயனுக்கு. எனக்கு வந்து சிவ பூஜை செய்யணும்னு ரொம்ப ஆசை, இந்த சிவலிங்கத்தை கொண்டுட்டு போய் வைத்து பூஜை செய்யணும்னு ஆசை. ஆனால் எனக்கு வந்து இந்த பூஜையெல்லாம் எப்படி செய்யணும்னு தெரியாது. நான் உங்களை வந்து குருவாக நினச்சி கேட்குறேன், எனக்கு நீங்கள் சொல்லித்தர முடியுமான்னு அந்த இளவரசரை பார்த்து கேட்குறான். அதற்கு, அப்படியானால் சிவலிங்கத்தை உன் வீட்டிற்கு கொண்டு போய் ஒரு இடத்தில் சுத்தம் செய்து அங்கு வை. அதுக்கு வந்து தனஞ்சயன் வந்து சொல்கிறார், அந்த வேடனுக்கு வந்து சொல்கிறார் அந்த இளவரசன், இந்த சிவலிங்கத்தை உன்னோட வீட்டுக்கு கொண்டுட்டு போ, கொண்டுட்டு போயிட்டு ஒரு சுத்தமான இடத்துல வை. ஒரு இடத்த சுத்தம் செய்து அந்த இடத்துல இந்த சிவலிங்கத்தை வந்து வை. வைத்ததுக்கு அப்புறமா இந்த லிங்க ரூபத்தில் சாட்சாத் சிவபெருமான் உங்கள் வீட்டில் இருக்கிறார் என்பதை நம்பு. அடுத்ததாக தினமும் உன் மனைவியுடன் சிரத்தையாக பூஜை செய்.
முதல்ல இந்த சிவலிங்கத்தை உன்னோட வீட்டுக்கு கொண்டுட்டு போயிட்டு உன்னோட வீட்டில் ஒரு பகுதியை முழுவதுமாக நல்லா சுத்தம் செய்து பத்திரமா வை. அதுக்கப்புறம் இந்த சிவலிங்க ரூபத்தில் சாட்சா சிவபெருமானே உங்கள் வீட்டில் இருக்கதா முழுவதுமாக நம்பு. அது மட்டும் இல்லாமல் உன்னோட மனைவியோடு சேர்ந்து தினமும் பூஜை செய். அதுவும் நம்பிக்கையோட ரொம்ப ஈடுபாடோடு வந்து பூஜை செய்யணும். அப்புறம் சுடுகாட்டில் இருக்கும் சுடுகாட்டிலிருந்து தினமும் பிணங்களை எரித்த சாம்பலை கொண்டு வந்து சிவனுக்கு அர்ப்பணித்து, அதாவது சுடுகாட்டிலேருந்து சாம்பலை, அதாவது சுடுகாட்டில் சாம்பலுங்கிறத நம்ம வந்து விபூதின்னு எடுத்துக்குவோம். விபூதியை வைத்து வந்து அவர் வந்து என்ன சொல்கிறாரு, பூஜை செய்ய சொல்கிறார். இந்த காலத்துக்கு வந்து விபூதி தான். அந்த காலத்துலலாம் அந்த சுடுகாட்டில் இருக்க சாம்பலில் தான் வந்து சிவனுக்கு வந்து பூஜை செய்வாங்க. இப்போ நம்ம எல்லோரும் வந்து விபூதி விபூதியால் வந்து அபிஷேகம்லாம் செய்கிறோம். அதான் அந்த காலத்தில் நடந்த விஷயங்கள் இதெல்லாம். நீ உட்கொள்ளும் உணவை அவருக்கு படைத்து அதை சிவப்பிரசாதமாக பாவித்து சாப்பிடு. நீ என்ன உணவு சாப்பிட்றியோ, நீ தனியாக அவருக்குன்னு எதுவும் செய்ய தேவையில்லை. ஆனால் உனக்குன்னு ஒரு உணவு சமைப்பேல, அதை வந்து அவருக்கு படைத்து விட்டு அதற்கப்புறமா அந்த பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா அதை சிவப்பிரசாதமாக நினைத்து கொண்டு நம்பிக்கையோடு அதை சாப்பிடு, பக்தியோடு சாப்பிடு அந்த பிரசாதத்தை. அந்த வேடன் லிங்கத்தை வீட்டிற்கு கொண்டு போகிறான். இந்த இளவரசரோட பேச்சை கேட்டு அவர் சொன்ன மாதிரியே பத்திரமா கொண்டுட்டு போயிட்டு அவனோட வீட்டில் ஒரு பகுதியை சுத்தம் செய்து அங்கே வைத்துட்டு அவனோட மனைவியோடு சேர்ந்து பூஜை செய்கிறான். தினமும் சுடுகாட்டிலேருந்து சாம்பலும் கொண்டுட்டு வந்து சிவனுக்கு அபிஷேகம் இந்த பூஜையெல்லாம் செய்கிறான். இப்படி செய்து கொண்டு வருகையில் ஒரு நாள் அவனுக்கு வந்து சுடுகாட்டில் வந்து சாம்பல் கிடைக்கல. எதனாலனா கடந்த இரண்டு நாட்கள் அங்கே வந்து எந்த ஒரு பிணமும் வந்து எரியலை. அதனால் சாம்பல் கிடைக்கல. சிவபூஜை எப்படி செய்யறதுன்னு தெரில. சிவபூஜை எந்த காரணத்திற்காகவும் நின்றக்கூடாது. அதனால் அவனோட மனைவிகிட்ட வந்து ரொம்ப சோகமாக சொல்கிறான், நமக்கு வந்து நரகம்தான் கிடைக்கும். ஏன்னா சிவபூஜை வந்து குரு, அதாவது அந்த இளவரசன் சொன்னது போல் நம்ம செய்ய முடியலை. குருவின் சொல்லை மீறியவர்களுக்கு நரகம்தான் கிடைக்கும், தரித்திரம் ஏற்படும். ஆகையால் நான் என் உயிரை விடுவேன் என்றான். அதை கேட்ட மனைவி அவனை தேற்றி, நீங்கள் அந்த மாதிரிலாம் வருந்த வருத்தப்படாதீங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒன்றும் ஆகாது, நீங்கள் ஏன் வருந்துகிறீர்கள்? நம் வீட்டில் இருக்கும் விறகுகளால் என்னை எரித்து அந்த சாம்பலை கொண்டு சிவ பூஜை செய்யுங்கள். நீங்கள் அவனோட மனைவி சொல்கிறாங்க, நீங்கள் வந்து என்னை வந்து எரித்து சாம்பலாக்கி அந்த சாம்பலை கொண்டு சிவனுக்கு வந்து பூஜை செய்யுங்க. என் உடலை சிவனுக்கு அர்ப்பணம் செய்வதில் தவறு ஏதும் கிடையாது. இதை நான் மனப்பூர்வமாக சந்தோஷமாகவும் ஏற்கிறேன் அப்படின்னு அந்த ஒரு அர்ப்பணிப்போடு அந்த பக்தியை வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க. அவங்களோட கணவனோட பக்திக்கு அவங்க வந்து உறுதுணையாக இருக்காங்க. அவங்களும் சிவன் மேலே மிகுந்த பக்தியோடு வந்து இருக்காங்க. அந்த மனைவி, வேடனோட மனைவி. அதை கேட்ட வேடன் சொல்கிறான், நீயோ இளம்பெண், நீ வந்து ஒரு சின்ன பொண்ணு, இல்லற வாழ்க்கையை முழுமையாக கூட அனுபவிக்கவில்லை. மேலும் உன்னை என் உயிருள்ளவரை காப்பாற்றுவேன் என்று கூறி திருமணம் செய்து கொண்டேன். ஒரு பொ பெண்ணை ஒரு பெண்ணை வந்து கொன்றேன் என்ற அவதூறு எனக்கு வரும். நான் வந்து உன்னை வந்து நான் வந்து காப்பாற்றுவேன்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணி உன்னை திருமணம் செய்திருக்கேன். உன்னை நான் வந்து எப்படி வந்து கொல்ல கொல்ல முடியும்? என்னோடய உயிருள்ள வரை உன்னை காப்பாற்றுவேன்னு சத்தியம் பண்ணி தான் நான் திருமணம் செய்திருக்கேன். அது உன்னை நான் கொன்னேன்னா அது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாவம் வந்து அமையும், ஒரு அவதூறு ஏற்படும். அந்த பாவத்திற்கு நான் ஆளாக மாட்டேன். அந்த சிவன் கூட என்னை வந்து மன்னிக்க மாட்டார். இந்த மாதிரி உன்னை கொன்று அந்த சாம்பலை வைத்து நான் வந்து பூஜை செய்கிறேன்னா, நான் யாருக்காக பூஜை செய்கிறேனோ அந்த சிவபெருமானே என்னை வந்து மன்னிக்க மாட்டார் என்று வேதனையோட வருந்திக்கு வந்து வருத்தத்தோடு சொல்கிறான். இது கேட்ட அவளோட மனைவி சொல்கிறா, ஏன் உங்களுக்கு என் மேலே இவ்வளவு மோகம்? இந்த உடல் என்றோ ஒரு நாள் அழிந்துவிடக்கூடியது தானே. என் மேலே ஏன் உங்களுக்கு இவ்வளோ பாசமும் மோகமும்? இந்த உடல் என்றைக்கோ ஒரு நாள் அழிந்து விட போ போகிறது தானே. என்றைக்காவது நாள் இந்த உடல் வந்து எரிந்து சாம்பலாக தான் போகுது. என் பெற்றோர்கள் என்று என்னோட பெற்றோர்கள் என்னைக்கு உங்களுக்கு என்னை வந்து மனமுடித்து வைத்தார்களோ, திருமணம் செய்து வைத்தார்களோ, அன்று முதல் நான் உங்களுடைய சொத்து. நான் வந்து உங்களோட சொத்தாயிட்டேன். என்னைக்கு திருமணமானதோ அன்னைக்கு முதல் நான் வந்து உங்களோட சொத்து. ஆகையால் நீங்கள் வேறு எந்த ஒரு எண்ணமும் உங்களோட மனசில் வேணாம். என்னை எரித்து அந்த சாம்பலை கொண்டு நீங்கள் வந்து சிவ பூஜை செய்யுங்க. இதனால் உங்கள் சிவ பூஜைக்கு தடை ஏதும் ஏற்படாது என்று சொல்லி அவனை ஒப்புக்கொள்ள செய்கிறார். நான் வந்து உங்களோட சொத்துங்க. என்னைக்கு நீங்கள் என்னை திருமணம் செய்து கொண்டீங்களோ என் மேலே உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த உடல் வந்து நிரந்தரமானது கிடையாது. என்றைக்குனாலும் ஒரு நாள் எரிந்து போகக்கூடியது தான். அதனால் நீங்கள் எதை பற்றியும் யோசிக்காதீங்க. உங்களுக்கு எந்த வருத்தமும் வேணாம். நீங்கள் எதை பற்றியும் யோசிக்காமல் சந்தோஷமாக சிவ பூஜையை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறா. அவனுக்கு வந்து நம்பிக்கையை வந்து கொடுக்குறா. அவனோட மனதையும் வந்து தயார்படுத்துகிறாள்.
சொல்லிட்டு என்ன பண்ணுறா, அவனை ஒப்புக்கொள்ள செய்து அவள் வீட்டின் உள்ளே சென்று கதவை மூடிக்கொண்டு வீட்டிற்கு தீ வைக்க சொல்கிறாள். தீ வைத்ததும் வீடு பற்றி எரிந்து அவளும் எரிந்து சாம்பலாகிறாள். வேடல் அந்த வீடை வந்து பற்ற வைக்க சொல்கிறா. வீடை வந்து பற்ற வைக்கிறாங்க. அந்த வீட்டோடு சேர்ந்து அவளும் வந்து எரிந்து சாம்பலாகிறாள். வேடன் அந்த சாம்பலை எடுத்து சிவ பூஜை செய்து பக்தியுடன் ஈசனை வணங்கி என்ன பண்ணுறான், அவனோட மனைவியோட சாம்பலையே எடுத்து சிவனுக்கு வந்து பூஜை செய்கிறான். பூஜை எப்போதும் போல் தினமும் பூஜை செய்கிற மாதிரி இந்த அவனுக்கு மற்ற யோசனை எல்லாம் போயிடுச்சு. சிவனுக்கு பூஜை செய்யணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் மட்டும்தான் இருக்குது. இப்போ அவனோட மனைவி இறந்துட்டா அந்த மாதிரியான சிந்தனையெல்லாம் கிடையாது. சிவனுக்கு பூஜை செய்கிறோம் இன்னைக்கு. ஏன்னா அவனோட மனைவி அவனோட மனதை வந்து முழுவதுமாக மாற்றிட்டான். முழு பக்தியோட சிவ பூஜையை மட்டும் செய்கிறான். பக்தியுடன் ஈசனை வணங்கி எப்போதும் போல பிரசாதத்தை எடுத்துக்கொள்ள தன் மனைவியை வந்து கூப்பிடுறான். தன்னோட மனைவியோட சாம்பலை வைத்து தான் இன்னைக்கு பூஜையே செய்திருக்கோங்கிறதையும் மறந்து போனான். அவன் என்ன பண்ணுறான், சிவனுக்கு படைத்த பிரசா பிரசாதத்தை சாப்பிடுவதற்காக தன்னோட மனைவியை எப்பொழுதும் போல கூப்பிடுறான். சிவபெருமானின் அருளினால் அவனோட மனைவி உயிர் பெற்று வருகிறாள். வந்து அவன் கூட சேர்ந்து சிவபிரசாதத்தை வந்து சாப்பிட்றான். அது மட்டும் இல்லாமல் எரிந்து போன அவனோட வீடு முன்பு எப்படி இருந்ததோ அதே மாதிரி வந்து காட்சியளிக்குது. அதை பார்த்த வேடன், நான் இந்த கைகளினால் தான் வீட்டை எரித்தேன், அதில் நீயும் எரிந்து போனாய். ஆனால் நீ எப்படி உயிருடன் வந்தாய்? நம் வீடும் எப்பொழுதும் போல் எப்படி இப்படி இருக்கிறது என்று ஆச்சரியத்துடன் அவனோட மனைவி கிட்ட வந்து கேட்குறான். அதற்கு அவள் சொல்கிறாள், நான் உள்ளே சென்ற உடனே எனக்கு தூக்கம் வந்தது, நான் தூங்கிவிட்டேன். நீங்கள் என்னை கூப்பிடும் குரல் கேட்டதும் நான் எழுது வ எழுந்து வந்தேன் அப்படிங்கிறத சொல்கிறான். எனக்கு எதுவுமே தெரிலங்க, நீங்கள் பற்ற வச்சிங்கன்னு சொல்கிறீங்க, எரிஞ்சேன்னு சொல்கிறீங்க, வீடு எரிஞ்சிருச்சு கூடவே நானும் எரிஞ்சிட்டேன்னு சொல்கிறீங்க. எனக்கு இதெல்லாம் எதுவுமே தெரில, எனக்கு ஞாபகமும் இல்லை. எனக்கு என்னென்னா, நான் வீட்டுக்குள்ளே போனேன், போனோடனே எனக்கு வந்து தூக்கம் வந்ததாக வந்து ஒன்று. வீட்டுக்கு போயிட்டு கதவு உள் பக்கமாக தாப்பா போட்டோன்னே எனக்கு தூக்கம் வந்ததாக வந்து ஒரு உணர்வு ஏற்படுது. நான் தூங்கிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் என்னை கூப்பிடுற சவுண்டு கேட்டது, பிரசாதம் சாப்பிடவான்னு அந்த சவுண்டு கேட்டு தான் நான் வந்து எழுந்து வந்தேன், சப்தம் கேட்டு நான் எழுந்து வந்தேன்னு சொல்கிறான். இது எல்லாமே அந்த சிவனோட லீலை தான் அப்படின்னு அவங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அவங்க கண்ணு முன்னாடி சிவபெருமான் தோன்றி உங்கள் பக்திக்கு நான் சந்தோஷம் அடைந்தேன். நீங்கள் திட நம்பிக்கையுடன் என்னை பூஜித்ததற்காக கோடி வருடம் சொர்க்கத்தில் நீங்கள் கணவன் மனைவி இரண்டு பேரும் கோடி வருடங்கள் சொர்க்கத்தில் வாழ்வீங்கன்னு ஆசி கூறி அங்கிருந்து மறைந்து போகிறார். சிவபெருமான் காட்சி கொடுத்து வரம் கொடுக்குறாரு. நீங்கள் ரெண்டு பேரும் கணவன் மனைவியாக மனைவியாக இரண்டு பேரும் சொர்க்கத்தில் கோடி வருடங்கள் வந்து வாழ்வீங்கன்னு ஆசி கூறுறாரு. ஆகையால் குரு சொன்ன வார்த்தையில் நம்பிக்கை வைத்து எவன் ஒருவன் செய்கிறானோ அவனுக்கு நினைத்தது நடக்கும். ஆகையால் அந்த பிராமணர் என் பேச்சுக்கு கட்டுப்பட்டு திட நம்பிக்கையுடன் அத்தி மரத்திற்கு பூஜை செய்கிறான். அவன் பூஜை வீண் போகாது என்று சொல்லி சங்கமத்திற்கு சென்று கமண்டலத்தில் இருந்த நீரை எடுத்து நரசிம்ம சரஸ்வதி சுவாமிகள் என்ன செய்கிறாரு, அந்த அவர் வைத்திருக்க கமண்டலத்தில் இருக்க அந்த தீர்த்தத்தை எடுத்து அந்த காய்ந்து போன அத்தி மர கொம்பின் மேல் வந்து தெளிக்கிறாரு. அப்படி தெளித்த அடுத்த நொடியிலேயே அந்த கொம்பு துளிர்த்து பெரும் மரமாக வளர்ந்து உருவகப்படுகிறது. அதே கணத்தில் அந்த தொழுநோய்க்காரனும் அழகான பொன் ஒளியுடன் கூடிய உருவத்தை பெறுகிறான். அவன் தன் அழகான உடலை பார்த்து ஆனந்த கண்ணீர் விட்டு மனம் குளிர பக்தி பரவசத்துடன் குருவை துதித்து பாடுறான். அவனுக்கு சந்தோஷம் தாங்கலை. குருவோட அருளினால் அவனோட தொழுநோய், தீர்க்க முடியாத தொழுநோய் வந்து தீர்ந்து போயிடுச்சு. அவனோட தேகம் எல்லாம் ஜொலிக்குது. நரகரிங்கிற அந்த தொழுநோய்க்காரன் என்ன பண்ணுறான், குருவை வந்து அப்படியே துதித்து பாடுறான், சந்தோஷமா போற்றி பாடுகிறான். நரகரி என்ற அந்த பிராமணர் இப்படி குருமூர்த்தியை போற்றி பக்தியுடன் வணங்கினான். ஸ்ரீ குரு அவனின் திடமான பக்திக்கு உவந்து அவன் தலையில் தன் வலது கையை வைத்து அவனுக்கு ஆசி வழங்குகிறார். காய்ந்த அத்திக்கொம்பு துளிர்த்து மரமானதையும் பிராமணரின் தொழுநோய் போன அதிசயத்தையும் பார்த்து அங்கு கூடியவர்கள் குருவின் புகழை போற்றி வணங்குகிறார்கள். பின் ஸ்ரீ குரு அந்த பிராமணருடன் சீடர்களுடனும் அங்கு கூடியவர்களுடனும் நதிக்கரையிலிருந்து மடத்திற்கு செல்கிறார். நரஹரி அந்த தொழுநோய்க்காரர் சந்தோஷத்துடன் ஊரிலிருந்து எல்லா பிராமணர்களுக்கும் குடும்பம் சமேதமாய் அன்னதானம் செய்கிறார். அந்த நரஹரிங்கிறவர் தொழுநோயிலிருந்து மீண்டு வந்து என்ன பண்ணுறாரு, சந்தோஷமாக அந்த ஊரில் இருக்கிற எல்லாருக்கும் வந்து அன்னதானம் செய்கிறாரு. அப்பொழுது ஸ்ரீ குரு நரஹரியை கூப்பிட்டு, உன் பக்திக்கு நான் மிகவும் சந்தோஷம் அடைந்தேன். நீ எல்லா வல்லமையும் பெற்று பண்டிதனாய் சகல ஐஸ்வர்யங்களுடன் சீரும் சிறப்புமாய் வாழ்வாய். உன் வம்சத்தில் பிறந்தவர்களெல்லாம் வேத பண்டிதர்களாய் நீண்ட ஆயுளும் செல்வத்துடனும் வாழ்வார்கள். உனக்கு மூன்று மகன்கள் பிறப்பார்கள் என்று சொல்லி அவனுக்கு அஷ்டாங்க யோகத்தை உபதேசம் செய்து வித்யா சரஸ்வதி மந்திரத்தையும் உபதேசம் செய்து உனக்கு யோகீஸ்வரன் என்ற பெயர் வைக்கிறேன். உனக்கு யோகீஸ்வரன் என்ற பெயர் வைக்கிறேன். நீ உன் மனைவியுடன் வந்து இங்கு என் சன்னிதானத்திலேயே இரு. அப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு, உனக்கு வந்து யோகீஸ்வரன் ஒரு பேர் வைக்கிறேன், நீ வந்து உன்னோட மனைவியோடு சேர்ந்து இங்கேயே இரு. உனக்கு மூன்று மகன்கள் பிறப்பாங்க. நீ அனைத்து செல்வ பலத்தோட ஒரு பண்டிதனாய் நல்லபடியாக உன்னோட வாழ்க்கை அமையும். உனக்கு மூணு குழந்தைங்க பிறப்பாங்க. அவங்களும் வந்து நல்ல அறிவோட நல்ல குணத்தோடையும் உன்ன மாதிரி அவங்களும் குரு பக்தியோட நீடூடி வாழ்வாங்கன்னு ஆசீர்வதிக்கிறாரு. ஆசீர்வதித்து அவங்கள அந்த ந நரஹரி என்ன பண்ணுறாரு, தன் கூடையே வச்சுக்கிறாரு. உன் குடும்பத்தோடு இங்கேயே வந்துருன்னு சொல்லிட்டு மடத்திலேயே அவங்களுக்கு வந்து தங்குறதுக்கு இடமும் ஏற்பாடு செய்து கொடுத்து அங்கேயே தங்க வைக்கிறாரு. இது எல்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கையில் குருவோட புகழ் மேலும் மேலும் நாலா பக்கமும் வந்து பரவுது. எட்டு திசைக்கும் குருவோட புகழ் வந்து பரவ ஆரம்பிக்குது. மக்கள் எல்லாரும் நம்பிக்கையோட மேலும் கூட்டங்கள் அதிகமாகி கொண்டே போகிறது. தொடர்ந்து என்ன நடக்கிறது என்பதை நம்ம நாளைக்கு பதிவில் நாமதாரகனாக இருந்து சித்தமுனிவர் கூறும் இந்த குரு சரித்திர கதைகளை கேட்கலாம். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நம்பிக்கையோட இந்த கதைகளை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரோட வாழ்க்கையிலும் குரு நிச்சயமாக நல்லது செய்வாருங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.